இன்றைக்கி நண்டு கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நண்டு மசாலாவுக்கு நான் தனியாக ம மசாலா அரைக்க போகிறேன். பத்து காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க, மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம். அதை வந்து தனியாக வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுப்போம். நண்டு கிரேவிக்கு இந்த பொடி வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கருவேப்பிலை தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கிட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா அரைக்கும் போது மிளகு போடுறதுனால இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டால் போதும். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. இது வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது இல்லை. எண்ணெய் விடுற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் எப் எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் எண்ணெய் விடுற அளவுக்கு நல்லா வதக்குனா தான் நல்லாயிருக்கும். கிரேவியும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். கழுவி வச்ச நண்டை அதில் சேர்த்துருங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா மசாலாவோட நண்டை மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக போட்டுருங்க. மூடி வச்சுடுங்க. அந்த அப்போ தான் அந்த மசாலா வந்து வேகும் போது வாசனை வெளியே போகாது. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லா குழம்பையும் ஒரு கொதி வர வரைக்கும் மூடி போட்டு வைக்கிறது நல்லது. நண்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
என்னோடய ஸ்டைலில் நண்டு கிரேவி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.